வாகனத்தில் செல்வதற்கும் விபத்து இல்லாமல் இருக்கணும். வாலிபர்களுக்கெல்லாம் பசி தீர்த்து இறைவா அவங்களுக்கெல்லாம் நல்ல வழி காமிக்கணும். அப்படி உங்களுடைய அக்கா வீட்டுக்காரர் பேர் என்ன? ஜெகதீஷ் பாபுக்கு உடல் நலம் சரியில்லாம மருத்துவமனையில அவருக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஆனா சர்வசித்தர் அவருக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு மருத்துவம் என்ன சொல்லுது? பணம் பிடுங்குவதற்காக அங்க ஏசியை போட்டு உள்ள போய் உட்காந்து இது இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி ஒருவனுக்கு மருத்துவனத்துல உடல் நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னா இரண்டு மணி நேரத்துல அவனுக்கு போய் சரி பண்ணணும். இல்லைன்னா அது பொய்யானது. ரொம்ப சீரியஸான நேரத்துல போகும்போது ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அதுல அவன் மிகப்பெரிய அதுல அது தப்பிக்கலன்னா அவ்வளவுதான். ஆனா இருக்கிறான்னா அவங்ககிட்ட இருந்து பணம் பிடுங்குவதாக ஒரு நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்வசித்த நிமிடம் மனதார தயவுசெய்து உங்களுடைய திருவடி வணங்கி பேசாதீங்க. பிறருக்காக நாம் ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்வது போதும். அது பல கோடி நேரங்களாகும். அது கண்டிப்பா எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணுங்க. குருவே சரணம். குருவே சரணம். குருவே சரணம். அப்புறம் இன்னொரு விஷயம்னா, நம்ம பிறந்த பிறப்பிற்கு ஒரு மரம் ஒரு மரமாவது நட்டுட்டு போகணும். எவனாவது ஒருத்தன் இலைப்பாரிட்டு போவான். ஒன்றும் சத்திரத்தை கட்டணும். சத்திரம் கட்டுறதுக்கு நமக்கு வாய்வு இல்லை, நம்மளை போய் சத்திரத்தில் போய் உட்கார வச்சிருவானுங்க. அதனால நம்ம என்னன்னா ஒரு ஆலயம் கட்டுறோம். இந்த இந்த சர்வசித்தருடைய ஆணைக்கிணங்க ஒரு ஆலயம் கட்டுறோம். நிச்சயமாக இன்ன வரையில் நான் யா எந்த எல்லாருமே தெரியும், எல்லா பணக்காரங்களும் செல்வந்தர்களும் எனக்கு தெரியும், என்னையும் அவங்களுக்கு தெரியும். நான் போய் கேட்டால் கொடுப்பாங்க. என்னமோ தெரியல, என்ன சர்வசித்தர் கொஞ்சம் கையே வாயும் கொஞ்சம் கட்டி போட்டு நீ எல்லாம் போக வேணாம், அதுக்கு ஒருத்தன் வருவான்னு சொல்லியிருக்கிறாங்க. அது யார் வருவாங்கன்னு எனக்கு இன்னும் தெரியல. இந்த ஜோதிகள் தான் தெரியும். அவங்கெல்லாம் இந்த ஆலயத்தை வந்து என்னங்கய்யா
ஆமாய்யா.
சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க. இந்த பணப்பாக்கத்துல லட்சுமாபுரம் சிறுவளையம் அங்க வந்து குரு பகவான் நகர்ல ஆத்மமோட்சலிங்கேஸ்வரம் சர்வசித்தரும் அங்க சர்வ பாலாம்பிகையும் அங்க பிரதர்ஷனம் பண்ணி வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இப்பவும் அங்க பாத்தீங்கன்னா அங்க பௌர்ணமி பூஜை நடந்துட்டு தான் இருக்கும். அங்கேயும் அன்னதானங்கள் தர்மங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். எப்படி செஞ்சுட்டு இருக்கிறோம், ஏது செஞ்சுட்டு இருக்கிறோம் எனக்கே தெரியல. அங்கேயும் ஒரு வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நூத்தி பதினெட்டு அடி சிவலிங்கமாக, சிவலிங்கமே கோவிலாக நம்ம கட்டி எல்லாரும் கொடுத்துட்டு போலான்ட்டு நாங்க வந்திருக்கிறோம். இப்போ நீங்கெல்லாம் அதுல ஒரு செங்கல், ஒரு அரை செங்கலுக்காக நீங்க வாங்க போதும். ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தாலே பிறகு பிறப்பு. உங்களால செங்கலே வாங்கி கொடுக்க முடியலன்னு வச்சுங்க, செங்கல்லாம் யாராவது வாங்கி கொடுத்துருப்பாங்க, அங்க அடுக்கி இருக்கும், அங்க அடுக்கி இருக்கும் செங்கல். அதை கட்டும்போது தூக்கி கொடுங்க, பிறகு பண்ணி சரியா போச்சு. அதுக்காக ஒரு செங்கல் வாங்கி கொடுக்கணும் தலையாட்டாத. நீ வசதி உள்ள நீ தலையாட்டுற.
மகாங்குருவே ஞான குருவே திருவடிக்கே சரணம். அந்த ஆலயம் கூடிய விரைவில் அது ஆலய திருப்பணி துவங்கணும். அது ஆலய திருப்பணி அதை தொடங்கி சிறப்பாக பூர்த்தி ஆகணும்னு சொல்லி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணீங்க. இல்லை அதோடு சேர்ந்து நீங்கள் இந்த அக்னி சொல்லிடுங்க. குருவே சரணம், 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 குருவே சரணம். குருவே சரணம். இதுல எல்லாரும் காசு போட்டீங்களா? எப்படி ஏதியா காசு உங்களுக்கு? ஏ சொல்ல அவர் சொல்ல முடிக்கிறார். நான் எங்க வாங்கிட்டு வந்தேன் அவர் சொல்றாரு. இந்த காசு வந்து நம்ம உழைப்பால் உழைக்கணும், உழைச்சால் தான் காசு கிடைக்கும். நம்மளுடைய எப்படி நம்மளுடைய கர்ம மூட்டையை நம்ம எப்படி இதுல போடணும் முடியும்னா, என்னைக்கு கொடுக்குற இதுல என்னன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களும் நாம் செய்த வினைகளும் இதுல நாம் உழைச்ச உழைப்புல இதுல பூர்ணாவதியாக இதில் கட்டி வச்சிருக்கோம். முக்கனுடையது தன்னையே வருத்தி இதுல இது அக்னிக்காகவே பிறந்திருக்கு போல இருக்கு. இந்த தேங்காய் காய் காய்ச்சி மரம் மரத்துல எங்கேயோ வளர்ந்தது நமக்காக. நம்மளுடைய கர்மாலாம் இது வந்து மூட்டை, அதான் நம்மளுடைய பாவ மூட்டை. இது இந்த பாவ மூட்டையை அக்னியில பஸ்வமாக்குறோம். இனிமேல் நாங்கள் எந்த விதமான பாவங்களும் செய்ய மாட்டோம், பொய்கள் சொல்ல மாட்டோம், நல்ல நிலையில இருப்போம். குருநாதருக்கும் சர்வசித்தருக்கும் என்றைக்கும் ஒரு ஒரு பாலமாக ஒரு சிறு துளியாக நம்ம இருப்போங்கிறதுக்கு தான் உங்க பாவ மூட்டையை இந்த குருநாதர் சர்வசித்தர் ஏற்று அக்னியில பஸ்வமாக்குறாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
குருவடி சரணம், திருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம்.
குருவடி சரணம், திருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம்.
சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம்.
சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம் சகல சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம் சகல சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம் சகல சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம் சகல சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம் சர்வ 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 சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
குருவடி சரணம் திருவடி சரணம் குருவே எல்லாம்.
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 குருவே சரணம்
குருவே சரணம்.
குருவே சரணம் குருவே சரணம்.
குருவே சரணம். குருவே சரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
குரு கடாட்சம் பரிபூரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
குரு கடாட்சம் பரிபூரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
குரு கடாட்சம் பரிபூரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
குரு கடாட்சம்.